அவர்களிடமே பிளான் இல்லை அவர்களது தனிப்பட்ட வாழ்க்கையிலும் பிளான் இல்லை புதிய ஒழுங்காக கூட நிரப்ப தெரியாமல் பிளான் தேவை என்றால் ராமலிங்கை என்பது மழை காலத்தில் கத்தி தானாக இறக்கும் இந்த வரவு செலவு திட்ட நிதிகளை கொன்று நாங்கள் நாட்டை முன்னேற்றி விடுவோம் என்றது ஒரு அசண்டை இனந்தான் ஆனால் நாங்கள் ஒன்றை கூறுகிறோம் வரவு செலவு திட்ட நிதிக்கு அப்பால் எமது வடமாகாணத்தில் ஒரு பாரிய தொழிற்துறைகளை உருவாக்குவதற்கு எமது கைத்தொழில் அமைச்சர் அவர்கள் சுனில்காந்தி நிதி தோழர் அவர்கள் இந்த வரவு செலவு திட்ட நேரத்திலும் அவரது நேரத்தை ஒதுக்கி ஒரு நாளில் பல இடங்களை சென்று பார்வையிட்டிருக்கிறார் மதிய நேரம் சாப்பிடுவதற்கு நேரம் இல்லாமலேயே அவரது வேலை மத்தியில் பல இடங்களில் சென்று தொழில்துறை உருவாக்குவதற்கு தீர்மானித்திருக்கோம் அதனால் எதிரின் காலத்தில் வடமாகாணம் என்பது பல தொழிற்துறைகளை உருவாக்கும் ஏனென்றால் இன்று எதிர்க்கட்சியில் இருப்பவர்கள் கூறுகிறார்கள் குறிஞ்சா தீவு உப்பளம் கடத்தொழில் நீ நீவள அமைச்சர்களும் அதே கைத்தொழில் அமைச்சர்களும் வெள்ளத்திற்குடாகவே சென்று அந்த இடத்தை நேரடியாக அவதானித்திருக்கிறார்கள் அதை அவர்கள் இன்று அதை பார்த்துவிட்டு அப்பாறான கருத்துக்களை இன்று தான் எதிர்கட்சியில் இருந்து கூறுகிறார்கள் முன்னே காலத்தில் கூறவில்லை ஏனென்றால் முன்னே காலத்தில் எடுத்துக்கொண்டால் கிளிநொச்சி எடுத்துக்கொண்டால் வந்தார வாழ வைத்த கிளிநொச்சி மண் ஆனால் முன்னைய ரணில் ஜனாதிபதியாக இருந்தபோது கிளிநொச்சி புள்ளாகவும் மதுவான சாலைகளை அனுமதி பத்திரத்தை விதைத்து வைத்திருக்கிறார்கள் அதற்கெதிராக முன்னைய காலத்தில் ஒரு நேரம் டிசிசி மீட்டிங்களில் கசிப்பு உற்பத்தியை குறைக்க வேண்டும் என்றால் மதுவான சாலைகள் வந்தால் அதை ஒழிக்க முடியும் என்று ஆனால் இன்று இரண்டும் இருக்கின்றன பாரிய பிரச்சனைகளாக இருக்கின்றது எமக்கு நம்பிக்கை இருக்கிறது கிளிநொச்சி மண்ணை ஒரு பாரிய ஒரு தொழிற்துறை வலயமாக போது இவ்வாறான கசிப்பு உற்பத்திகளிலிருந்து தவறான நடத்தைகளிலிருந்து முன்னோக்கி நகரும் இந்த உயரிய சபையில் எமது பெண்களை பலர் இழிவுபடுத்தும் விதமான கருத்துக்களை கூறியிருக்கிறார்கள் ஏனென்றால் அந்த பெண்கள் என்பது எங்களது சகோதரிகள் ஏனென்றால் வடபகுதி மா மக்கள் என்பது கல்வியில் தலை சிறந்து விளங்கியவர்கள் யுத்தத்தின் காரணமாக பல இன்னல்களுக்கு மத்தியிலின் கல்வியை தொடர்ந்து பல உயரிய இடங்களில் இருக்கின்றனர் ஏனென்றால் இந்த நான் இந்த சபையில் கூற வேண்டிய கடற்பாடு இருக்கிறது இன்றைய கடற்தொழில் அமைச்சரவர்கள் வடமாகாணத்தை சேர்ந்தவர் இல்லாத காரணத்தாலும் ஆனாலும் அவர் பத்து வருடத்துக்கு மேலாக தமிழ் மக்களின் வடமாகாண மக்களின் தமிழ் மக்களின் உணர்வுகளை புரிந்த வகையில் என்ற வகையில் அவர் பாரி அர்ப்பணிப்பை செய்திருக்கிறார் வடமாகாணத்தை கல்வி ரீதியாக அறிவு ரீதியாக முன்னேற்றுவதற்கும் எம்மை கூட வளப்படுத்துவதற்கும் அர்ப்பணிப்பை செய்து அறிவுரை கூறியிருக்கிறார்கள் என்று எடுத்துக்கொண்டால் திட்டங்களை போடும் போது பிளான் தேவை என்று இருக்கிறார்கள் இன்று அவர்களிடமே பிளான் இல்லை அவர்களது தனிப்பட்ட வாழ்க்கையிலும் பிளான் இல்லை அவர்களது பாராளுமன்ற உறுப்பினர் போட்டி போடும்போதும் அந்த தலைமைத்துவத்தை வழங்கக்கூடிய பண்பு இல்லை ஏனென்றால் பாராளுமன்ற போட்டியிடும் போது அவர்களது கட்சிக்குள்ளே அவர்களதுக்குள் போட்டித்தன்மை ஏற்பட்டது நாங்கள் அவதானித்திருந்தோம் அதே நேரம் இன்று தேர்தலில் போட்டியிடுவதற்காக புதிய தேர்தலில் வாக்குச்சீட்டை ஒழுங்காக கூட நிரப்ப தெரியாமல் இந்த தேர்தலின் களத்தில் இருந்து விலக்கப்பட்டிருக்கிறார்கள் அதனால் இதை நாங்கள் அவர்களும் பிளான் தேவை என்றால் எங்களது ராமலிங்கன் சந்திரசேகரன் கேளுங்கள் ஏனென்றால் அவர் பொறுமையானவர்கள் நிதானமானவர்கள் பல குற்றச்சாட்டுகளை குற்றச்சாட்டுக்களை போது நான் அவரிடம் தொடர்பு கொண்டு கேட்ட போது அவர் எங்களை விமர்சிக்கலாம் ஆனால் சாதாரண சகோதரிகளை விமர்சித்து இருவரும் காலத்தில் இந்த மாரித் தவக்கை என்பது மழை காலத்தில் கத்தி தானாக இறக்கும் ஏனென்றால் இன்று ஒரு தேர்தல் ஒன்று வரப்போகிறது அதன் காரணமாக எம்மீது பல அவதூறுகளை இந்த ஒரு உயரிய சபையில் பொய்யான அவதூறுகளை பரப்பிக் கொண்டிருக்கிறார்கள் ஏனென்றால் நான் விபத்தில் ஏற்பட்ட போது எனக்கு ஒரு பிள்ளை இருக்கின்றது என்றே அவர் கூறியிருக்கிறார் எனக்கு குழந்தை கூட இல்லை அவ்வாறான சிறிய விஷயத்தை கூட அவரால் உணர முடியாத பொய்யான தவளை பெற்றுக் கொண்டிருக்கிறார் நான் ஒன்றை கூறுகிறேன் அவர் இன்று அவர் உணர்ந்திருக்கிறார் ஏனென்றால் இந்த வேட்புமனை தாக்கல் செய்துவிட்டு வெளியில் வரும்போது எனக்கு தமிழ் மக்களை எதிர்ப்பு தெரிவிப்பார்கள் என்று ஊடகத்துக்கு முன்னாடி அவர் கூறியிருக்கிறார் ஏனென்றால் என்று அவருக்கு வடபகுதியில் பல பல எதிர்ப்புகள் வர கிளம்பியுள்ளது அதனால் அவர் உணர்ந்திருக்கிறார் ஏனென்றால் அவர் வேலை செய்தது கொடுமை மையப்படுத்தி பல காலங்களில் அதனால் தமிழ் மக்களின் உணர்வுகளை இன்னும் அவர் புரியவில்லை என்று நினைக்கிறேன் எதிர்வரும் காலத்தில் இன்று அவர் புரிய நினைக்கின்றார் ஏனென்றால் உடனடியாக சொல்லிவிட்டார் நேற்றைய தினம் எனக்கு தமிழ் மக்கள் மத்தியிலிருந்து எதிர்ப்பு வரும் எதிர்வரும் காலத்தில் இந்த எமது தமிழ் மண்ணை முன்னேற்றுவதற்கு மனிதநேயம் கொண்ட என்ற ரீதியிலும் மனிதநேயம் கொண்ட அரசாங்கம் என்ற ரீதியிலும் பொதுப்பட சிந்தித்து புதிய சமா சமூகத்தை உருவாக்குவதற்கு நாங்கள் திடசங்கம் போட்டிருக்கோம் எமக்கு பெரும்பான்மை ஆதரவை அரசாங்க கட்சிக்கு இதுவரை காலமும் இவருக்கும் கொடுக்காத ஆதரவை வடமாகாண மக்கள் ஒட்டுமொத்த இலங்கை மக்களும் பெற்றுக் கொடுத்திருக்கிறார்கள் அதிலிருந்து தெரிகிறது இந்த நாட்டில் இனிமேலும் இனவாதம் தேவையில்லை புதிய ஒரு சகாதத்தை படைப்பதற்காக அனைத்து மக்களும் ஒன்றித்து இந்த நாட்டை முன்னேற்றுவதற்கு இந்த வரவு திட்டம் என்பது பாரிய இடர் இடைகளுக்கு மத்தியில் நான் முன்னேறிய நாடென்ற ரீதி இல்லாத சாதாரண நிலையிலிருந்து சிறந்த வரவு செலவு திட்டத்தை பெற்றுக் கொடுத்திருக்கிறோம் அரசு உத்தியோகத்தர்களுக்கு சம்பள உயர்வை எதிர்வரும் காலத்தில் இந்த நாடு என்பது சிறந்த ஒரு அபிவிருத்தி பாதையை அடித்தளத்தை இட்டிருக்கிறது என்று இந்த இடத்தில் கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் இந்த வரவு செலவு திட்ட நிதிகளை கொன்று நாங்கள் நாட்டை என்றது ஒரு அசண்டை இனந்தான் ஆனால் நாங்கள் ஒன்றை கூறுகிறோம் வரவு செலவு திட்ட நிதிக்கு அப்பால் எமது வடமாகாணத்தில் ஒரு பாரிய தொழிற்துறைகளை உருவாக்குவதற்கு எமது கைத்தொழில் அமைச்சரவர்கள் நிதி தோழர் அவர்கள் இந்த வரவு செலவு திட்ட நேரத்திலும் அவரது நேரத்தை ஒதுக்கி ஒரு நாளில் பல இடங்களை சென்று பார்வையிட்டிருக்கிறார் மதிய நேரம் சாப்பிடுவதற்கு நேரம் இல்லாமலேயே அவரது வேலை பலதற்கு மத்தியில் பல இடங்களை சென்று தொழிற்துறை உருவாக்குவதற்கு தீர்மானித்திருக்கோம் அதனால் எதிரின் காலத்தில் இது தமிழர்களின் புதியதோர் அடையாளம்